வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை கூலி வேண்டுமா கூலி. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். டாக்ஸி, ஏ டாக்ஸி! எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் நின்று அங்கே விர் விர்ரென்று வருவதும் போவதுமாயிருந்த டாக்ஸிக்காரர்களை கைத்தட்டி அழைத்து அழைத்து அலுத்து போய்விட்டது அரசுக்கு. தப்பி தவறி ஓரிருவர் நின்றாலும் சும்மாவா நிற்கிறார்கள்? எங்கே போக வேண்டும் என்று கேட்கிறார்கள். அடுத்தாற் போலிருக்கும் ஏதாவது ஓர் ஓட்டலின் பெயரை சொன்னால் அந்த கிராக்கி சப்பென்று போய்விடுகிறது. அவர்களுக்கு மினிமம் சார்ஜ் எட்டனா என்று வைத்தாலும் வைத்தான் ரிக்ஷாக்காரனின் பிழைப்பை விட கேவலமாகிவிட்டது டாக்ஸிக்காரனின் பிழைப்பு. பெட்டி படுக்கையை தூக்கி தலையில் வைத்துக்கொண்டு நடையை கட்ட வேண்டிய பயல்களெல்லாம் கூட டாக்ஸி ஏ டாக்ஸி என்று கத்த ஆரம்பித்து விடுகிறார்கள் என்று முணுமுணுத்து கொண்டே போய்விடுகிறார்கள். என்ன செய்வான் அரசு? இருபத்தி ஓராவது தடவையாக எழும்பூர் ஸ்டேஷன் கடிகாரத்தை எட்டி பார்த்தான். மணி ஒன்பது. இன்டர்வியூக்காக தன்னை அழைத்திருப்பவர்கள் காலை பதினோரு மணிக்கல்லவா வந்து தங்களை பார்க்கச் சொல்லியிருக்கிறார்கள். மணி இப்போதே ஒன்பது என்றால் எப்போது ஓட்டலுக்கு போய் சேருவது, எப்போது குளிப்பது, எப்போது சாப்பிடுவது, எப்போது போய் அவர்களை பார்ப்பது? இந்த காலத்தில் வேலை கிடைப்பது குதிரை கொம்பாய் இருக்கிறதென்றால் அதற்கான பேட்டி கிடைப்பது முயல் கொம்பாகல்லவா இருக்கிறது? அந்த முயற் கொம்புக்கே இந்த பாடு என்றால் குதிரை கொம்புக்கு இன்னும் என்ன பாடுபட வேண்டியிருக்குமோ? டாக்ஸிக்காரர்கள் சொல்வது போல நடையை கட்டிவிட்டால் என்ன? கட்டிவிடலாம் தான். ஆனால் ரிக்ஷாக்காரனுக்கும் டாக்ஸிக்காரனுக்கும் இடையே நின்று ஏற்றத்தாழ்வை கற்பிக்கும் அந்த எட்டனா அந்தஸ்து தனக்கும் தன் சமூகத்திற்கும் இடையேயும் அல்லவா நின்று தொலைக்கிறது? அதனால் என்ன? இது அயலூர் தானே, இங்கே யார் தன்னை கவனிக்கப் போகிறார்கள்? படுக்கையை தூக்கி தோளின் மேல் வைத்துக்கொண்டு பெட்டியை எடுத்தான் நடக்க. இரண்டடிகள் எடுத்து வைத்ததுதான் தாமதம். இந்த கால்கள் ஏன் இப்படி பின்னுகின்றன? தோல்தான் கணக்கிறது படுக்கையை சுமப்பதால், கைதான் வலிக்கிறது பெட்டி தன்னை இழுப்பதால். இந்த கால்கள் எதை சுமக்கின்றன? ஏன் இப்படி பின்னுகின்றன? அதை பற்றி யோசிக்கும் அளவுக்கு கூட அவனை விடவில்லை. அவனுடைய கால்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நடந்தா போகப் போகிறாய் நடந்து என்று சொல்லாமல் சொல்லி அவனை கீழே தள்ளிவிட்டு சிரிக்காமல் சிரித்தன. நல்ல யோசனைதான் சாமி. பெட்டி படுக்கையை மேலே போட்டுக்கொண்டு விழாமல் கீழே போட்டு விட்டு விழுந்தீர்களே, நல்ல யோசனைதான் சாமி என்று அவனை பாராட்டினான் ஒரு ரிக்ஷாவாலா.
இல்லைனா சாமியின் மூஞ்சி சைனாக்காரன் மூஞ்சியா போயிருக்காதா என்றான் இன்னொரு ரிக்ஷாவாலா. விழவே விழுந்தாரு. அந்த பிள்ளையார் கோயில் பக்கமா பார்த்து விழுந்திருக்க கூடாதா? போற வழிக்காச்சும் புண்ணியம் கிட்டிருக்கோம் என்றான் அவன். இப்போ மட்டும் என்னவா, எழுந்ததும் மூணு சுத்து சுத்தி மூணு குட்டு குட்டிக்கிட்டா போச்சு என்றான் இவன். பழி தீர்த்து கொள்கிறார்கள், தங்களை கூப்பிடவில்லை என்பதற்காக இவர்கள் தன்னை கேலி செய்து பழி தீர்த்து கொள்கிறார்கள் என்று முனகிக் கொண்டே எழுந்தான் அரசு. பேசாமல் இவர்களில் ஒருவனை அழைத்து கொண்டு போய்விட்டால் என்ன? அதற்கும் குறுக்கே நின்றது மனிதாபிமானம். என்ன மனிதாபிமானம் வேண்டி கிடக்கிறது இதற்கு மட்டும்? ஒருவேளை உணவுக்கு கூட வழியின்றி எத்தனையோ பேர் பட்டினியா இருக்க, தான் மட்டும் நாள் தவறாமல் நாலு வேளையும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கவில்லையா? அப்போது எங்கே போய் ஒளிந்து கொண்டிருக்கிறது இந்த மனிதாபிமானம்? பார்க்க போனால் அவர்களுக்கு வேலை கொடுக்காமல் இருப்பதுதானா மனிதாபிமானம்? வேலை கொடுப்பது மனிதாபிமானம் இல்லையா? ஏன் இந்த குழப்பம்? இவர்களில் ஒருவனை பிடிப்பதற்கு பதிலாக யாராவது ஒரு சைக்கிள் ரிக்ஷாக்காரனை பிடித்து கொண்டு விட்டால் தேவைக்கு தேவையும் தீரும், மனிதாபிமானத்துக்கு மனிதாபிமானமும் பிழைக்கும். சுற்றும் முற்றும் பார்த்தான் அரசு. குறிப்பறிந்து சைக்கிள் ரிக்ஷாக்காரன் ஒருவன் அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தான். ஹால்ஸ் ரோடுக்கு வருகிறாயா? இந்த மூலையிலா அந்த கடைசியிலா? இந்த மூலையிலேதான். ஒரு ரூபா கொடுப்பியா? பக்கத்தில் தானே இருக்கிறது, அதற்கு போய் ஒரு ரூபாய் கேட்கிறாயே. பக்கத்தில் உன் பொண்டாட்டி தான் இருப்பான், ஹால்ஸ் ரோடு இருக்காது, போயா போ என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான் அவன். மேலே என்ன செய்வதென்று தோன்றவில்லை அரசுக்கு. இருபத்தி இரண்டாவது தடவையாக எழும்பூர் ஸ்டேஷன் கடிகாரத்தை எட்டி பார்த்தான். மணி ஒன்பதரை. இந்த சமயத்தில் எங்கள் உதவி உங்களுக்கு தேவையா என்று கேட்டுக்கொண்டே யாராவது ஒரு போலீஸ்காரன் தனக்கு உதவ முன்வந்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும். இப்படி நினைத்தானோ இல்லையோ, அவனுக்கு எதிர்த்தாற்போல் ஒரு போலீஸ்காரர் வந்தே விட்டார். ஆனால் அதிக பிரசங்கித்தனமாக பேசாதே என்று அவனுடைய அதிக பிரசங்கித்தனத்துக்கு அப்பொழுதே ஒரு அணையிட்டு வைத்தான் அரசு. தான் தங்க விரும்பிய ஓட்டலை அடைந்ததும் அரசு நாலனாவை எடுத்து, இந்தா இதை வைத்துக்கொள் என்றான் பெருமாளிடம். அவ்வளவுதான், வெச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ என்று எடுக்கும் போதே ஏக வசனத்தில் ஆரம்பித்தான் பெருமாள். ரொம்ப thanks என்று சொல்லிக்கொண்டே எடுத்த நாலனாவை மறுபடியும் சட்டை பைக்குள் போட்டுக்கொண்டான் அரசு. இதுக்குத்தான் கோட்டு கீட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வந்தியா என்று பெருமாள் தன் விஸ்வரூபத்தை எடுத்தான். எதற்கு என்று கேட்டான் அரசு. எதுக்கா? கூலிக்காரனை ஏமாத்துறதுக்கு. நானா உன்னை ஏமாற்ற பார்க்கிறேன்? நீதான் என்னை ஏமாற்ற பார்க்கிறாய். ஐயோ பாவம், பச்சை குழந்தை இவரு, வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது போல இருக்கு. வேணும்னா வச்சு பார்க்கட்டுமா என்று பெருமாள் அவன் வாய்க்குள் விரலை வைக்கப் போனான். ஏய் எட்டினில் என்று அவனை பிடித்து அப்பால் தள்ளினான் அரசு. பெருமாள் தட்டு தடுமாறி நின்று, வா வஸ்தாத், ஓட்டல்ல கூட்டம், பக்கத்துல போனு எல்லாம் இருக்குன்னு பாக்குறியா? நம்ம கிட்ட அதெல்லாம் ஒன்னும் நடக்காது. நைனா வர்றியா, ஒண்டிக்கு ஒண்டி இடிச்சுக்குவோம் என்று தன் தோள்களை மாறி மாறி தட்டி காட்டினான். போடா பொறுக்கி, பட்டணத்துக்கு என்னை புதியவன் என்று நினைத்து கொண்டு விட்டாயா? இதற்கு முன்னாலே உன்னை போல் எத்தனையோ பொறுக்கிகளை நான் இங்கே பார்த்திருக்கிறேன். பார்த்திருப்ப பார்த்திருப்ப, பார்க்காமலா நாலனா பிச்சை காசு எடுத்து என்கிட்ட கொடுக்க வர்ற? கூலி போதாது என்றால் கேள், கொடுக்கிறேன். அதை விட்டுவிட்டு ஏன் மரியாதை இல்லாமல் பேசுகிறாய் என்று சொல்லிக்கொண்டே எட்டனாவை எடுத்து அவனுக்கு முன்னால் விட்டெறிந்தான் அரசு. யாருக்கு வேணும் இந்த எட்டனா? ஸ்டேசன் படிக்கட்டு மேல இருக்கிற பொட்டியை தூக்கி டாக்ஸியில வச்சா ஐயாவுக்கு கூலி எட்டனான்னு தெரியுமா? தெரிஞ்சா இம்முட்டு தூரம் இஸ்துக்கிட்டு வந்து நீ ஏன் எட்டனாவை எடுத்து கொடுக்க போற? மரியாதையா ஒரு ரூபாயை கீழே வையா. வைக்கவில்லை என்றால் கக்க வச்சு வாங்குவேன். இந்த சமயத்தில் அவனோட என்ன சார் பேச்சு, பேசாமல் அட்டண்டருக்கு போன் பண்ணுவதை விட்டுட்டு என்று சொல்லிக்கொண்டே டெலிபோன் டயலில் கையை வைத்தார் ஓட்டல் முதலாளி. அவ்வளவுதான். கீழே கிடந்த எட்டனாவை எடுத்து காதில் சொருகிக் கொண்டு, போனா பண்ண போறீங்க போன், நான் உங்களை பாத்துக்கிற இடத்துல பாத்துக்கிறேன் என்று கருவிக்கொண்டே நகர்ந்தான் பெருமாள். அன்று மாலை சென்னைக்கு வரவே வந்தோம், ஏதாவது ஒரு சினிமாவுக்குந்தான் போய்விட்டு போவோமே என்று நினைத்து ஒரு சினிமா தியேட்டரை முற்றுகையிட்டான் அரசு. அங்கே முதல் இரண்டு வகுப்புகளுக்குரிய டிக்கெட்டுகள் ஏற்கனவே விற்கப்பட்டு விட்டு இருந்ததால் மூன்றாம் வகுப்புக்குரிய டிக்கெட்டுக்காக நின்று கொண்டிருந்த நீண்ட கியூவில் தானும் ஒருவனாக நின்றான் அரசு. ஆயிற்று, தனக்கு முன்னால் இருப்பவர்கள் இன்னும் எட்டே பேர்தான், ஒன்பதாவதாக தான் வாங்க வேண்டும். கடைசி நிமிஷத்தில் டிக்கெட் இல்லை என்று கையை விரித்து விடுவானோ? எதற்கும் காசை எடுத்து கையில் வைத்துக் கொள்வோம். இப்படி நினைத்ததும் சட்டை பைக்குள் கையை விட்டான் பர்ஸை எடுக்க. ஆனால் என்ன ஏமாற்றம், காணவில்லை, பர்ஸை காணவே இல்லை. அடப்பாவிகளா, நல்ல சமயத்தில் கழுத்தை அறுத்து விட்டீர்களே, சினிமா பார்க்காவிட்டால் போகிறது. ஓட்டல்காரனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டு ஊருக்காவது போய் சேர வேண்டாமானான்? அந்த கவலை அவர்களுக்கு ஏன் இருக்கப் போகிறது என்று முணுமுணுத்து கொண்டே கியூவை விட்டு விலகி நின்று சுற்றும் முற்றும் பார்த்தான் அரசு. அங்கே பார்க்காதே, இங்கே பார் என்று அவனுக்கு பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. அரசு திரும்பி பார்த்தான். பெருமாள் மீசையை முறுக்கிவிட்டபடி அவனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தான். அட, நீயுமா சினிமாவுக்கு வந்திருக்கிறாய் என்றான் அரசு வியப்புடன். ஏன் வரக்கூடாதோ என்றான் பெருமாள் இடுப்பின் மேல் கையை வைத்துக் கொண்டு. வரக்கூடாது என்று நான் சொல்லவில்லையே. நல்ல ஆளையா நீ, ஏமாந்து எண்பது ரூபா கோட்டை விட்டாலும் விடுவ, ஏமாறாம எட்டனா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டியே. அதற்குள் எண்ணி கூட பார்த்து விட்டாயா என்ன? ஆத்திலே போட்டாலும் அளந்து போடுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்களே ஐயா. என்னமோ அளந்து பார்த்ததோடு நின்றிருந்தால் சரி.
நிக்காம ஓடியா போயிட்டேன், இந்தா உன் பர்சு, இனிமேலாவது கூலிக்காரர்கள் கேட்பதை கொடுத்துவிடு, கொடுக்காமல் கோட்டை விடாதே என்று அவனை எச்சரித்து அவனிடமிருந்து எடுத்த பர்ஸை அவனிடமே திருப்பி கொடுக்க வந்தான் பெருமாள். தேவலையே, ரொம்ப நல்லவனாயிருக்கிறாயே என்று சொல்லிக்கொண்டே பர்சுடன் அவனுடைய கையை பற்றி பக்கத்திலிருந்த போலீஸ்காரரிடம் ஒப்படைத்துவிட்டு, இனிமேலாவது பிரயாணிகள் கொடுப்பதை வாங்கிக்கொள், பிக் பாக்கெட் அடிக்காதே என்று பரஸ்பரம் அவனை எச்சரித்து விட்டு சென்றான் அரசு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.